Hi guys, welcome to Chef Samayal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காஃபியோட வரலாறு, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு சூப்பரான ஸ்டோரி இருக்குது. அந்த ஸ்டோரியோட நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 17ஆம் நூற்றாண்டில் ஆப்பிரிக்காவில் கல்கி என்கிற ஒரு ஆடு மேய்க்கிற ஆள் என்ன செஞ்சுறாரு, என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஆடுகளை வந்து மேய்ச்சிக்கு பக்கத்து ஒரு மலை பகுதிக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. எப்பவும் ஒரு சைடு போவார், இன்னைக்கு போகிறாரு வேற சைடு போவோம், ஏன்னா எப்பவும் ஆடு மேயுது இந்த இடம் தானே, அடுத்த இடத்துக்கு போயிட்டு ஆடை மேய்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆடுகள்லாம் வந்து கூட்டிக்கிட்டு அந்த மலைப்பகுதிக்கு அவர் போகிறாரு. அந்த மலைப்பகுதிக்கு போகும்போது அவர் வந்து ஆடெல்லாம் விட்டுட்டு அவர் ஒரு மரத்தில் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஆடுகள்லாம் போயிட்டு ஒரு வகையான பழத்தை சாப்பிட்டு இருந்த ஆடுகள்லாம் சாப்பிட்டு இவரும் பார்க்குறாரு, சரி பழம் தானே அது சாப்பிட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழங்கள்லாம் வந்து அந்த ஆடுகள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. சாப்பிட்டு வந்து சரி அந்த நேரத்தில் இருட்டாயிருச்சு. என்ன பண்ணுறாரு, நம்ம அந்த ஆடுகள்லாம் ஓட்டிக்கிட்டு அவருடைய இடத்துக்கு போகிறாப்புல. போயிட்டு ஆடுகள்லாம் வந்து அந்த ஒரு கூண்டு மாதிரி இருக்கும்ல, அந்த கூண்டுக்குள்ளே விட்டுட்டு என்ன பண்ணுறாரு, அவர் போயிட்டு தூங்க போயிட்டாரு. சரி எப்போவுமே வந்து அவர் வந்து ஒரு நைட் ஆனோன்னு ஒரு தடவை வந்து ஆடுகள்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, ஏதாவது வந்து அட்டாக் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு வேண்டி ஒரு தடவை வந்து எப்பவும் பார்ப்பார். எப்பவும் பார்க்கும்போது அந்த ஆடுகள்லாம் வந்து சும்மா ஒரு படுத்து அசை போடுறது, இல்லை அப்படி சும்மா தூங்கிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்கும். இன்னைக்கு போய் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஆடுகள்லாம் வந்து ஒரு உற்சாகத்தோடு, எப்படி காலையில் அவர் ஆடை கூட்டிட்டு போகும்போது ஒரு உற்சாகத்தோடு துள்ளி குதிச்சு விளையாடுமோ அதே மாதிரி இந்த ஆடுகள்லாம் வந்து அந்த நேரத்தில் நைட் நேரத்தில் துள்ளி குதிச்சு விளையாண்டிட்டு இருக்கு. அப்போ அவர் பார்க்குறாரு, என்ன இது இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது தான் சரி என்ன இது ஒரு வித்தியாசமான இருக்கேன்னு சொல்லிட்டு சரி நாளைக்கும் அதே மாதிரி இதே மாதிரி தான் அடுத்த நாள் நைட்டும் இதே மாதிரி ஆடுகளை கொண்டு மேய்ச்சிட்டு இந்த பழங்களே சாப்பிடுது. மறுபடியும் கூட்டு வரும்போது இதே மாதிரி நடக்குது. சரி இதில் ஏதோ இந்த பழத்துல தான் ஏதோ இருக்கு, சரி பாப்போன்னு சொல்லிட்டு அவரும் நினைக்கிறாரு. அடுத்த நாள் ஆடுகள்லாம் சாப்பிட்டு அதோடைய கழிவு வந்து அங்கே ஃபுல்லாக அந்த ஆட்டு மந்தை ஃபுல்லாக போட்டிருக்கு. அந்த கழிவுகள்லாம் எடுத்து என்ன பண்ணாரு, ஒரு இடத்துல வந்து சேகரித்து, எப்போவுமே எல்லாரும் சேகரித்து வைப்பாங்கல்ல, அதே மாதிரி ஒரு இடத்துல சேகரித்து வைக்கிறாரு. சேகரித்து வைக்கும்போது அது பக்கத்துல அடுப்பெல்லாம் வச்சு அவர் வந்து ஆடுகளுக்கு இது பண்ணுறது, இல்லை அவர் சமைச்சு சாப்பிட்றது, அந்த மாதிரி வந்து பிளேஸ் பக்கத்துலேயே வந்து தான் எப்போவுமே இது தம் பண்ணி வைப்பார். வைக்கும்போது என்ன சொன்ன, இந்த நெருப்போட ஹீட்டெல்லாம் பக்கத்தில் அந்த இது இந்த காப்பியோட பீன்ஸ் இருக்குல்ல, அவர் போட்ட அந்த கழிவுகளில் எல்லாம் வந்து லைட்டாக பட்டு ஒரு ஸ்மெல், அந்த ஸ்மெல் வந்து அப்படி அப்படியே அவருக்கு அழகாக அப்படி இருக்கு, ஒரு ஸ்மெல் வருது. சரி எந்த இடத்துல அந்த ஸ்மெல் வருதுன்னு பார்க்கும்போது அந்த காஃபி அவர் போட்ட அந்த ஆடுடைய கழிவுகள்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து இந்த ஒரு அழகான ஸ்மெல் அவருக்கு வருது. ஏன்னா இது ஒரு வித்தியாசமான ஸ்மெல் இருக்கு, இதை நம்ம ஸ்மெல் பண்ணும் போதே ஒரு புத்துணர்ச்சி மாதிரி நமக்கு தோணுது அப்படின்னு பார்க்குறாரு. சரி இது என்ன பண்ணு பார்ப்போம், இதை வந்து நம்ம ஒரு இதில் போட்டு அரைச்சி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு தண்ணியை சூடு பண்ணி வச்சுட்டு அதில் இந்த கழிவுகள்லாம் வந்து எடுத்து ஒரு இதில் போட்டு அதில் அரைச்சி அவர் என்ன பண்ணுறாரு, இந்த இதில் போட்டு தண்ணியில் போட்டு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு பார்த்து போட்டுட்டு அவர் வந்து லைட்டாக எடுத்து குடிச்சு பார்க்குறாரு. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ தான் அவருக்கு தோணுது, இது ஒரு வித்தியாசமான ஒரு இது, மனுஷனுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பானமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் அவருக்கு இந்த ஒரு இது வந்து அப்படி உருவானதான் இந்த ஒரு காஃபி. இந்த காஃபி பீனு எப்படி நம்ம இந்தியாக்குள்ளே வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, 1670ஆம் நூற்றாண்டில் வந்து இந்த பாபா என்கிற ஒரு ஆள் வந்து ஹஜ் பயணம் மேற்கொள்கிறாரு அரபு நாடுகளுக்கு. அந்த நேரத்தில் வந்து என்னன்னா, இந்த காஃபி பீன்ஸ், அதாவது முளை கட்டின காஃபி பீன்ஸை வந்து வேற எந்த கண்ட்ரிக்கும் எடுத்துகிட்டு போகிறது வந்து தடை பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அந்த புனித ஹஜ் பயணம் முடிச்சுட்டு அவர் வந்து நாட்டுக்கு வந்து இந்தியாவுக்கு வரும்போது என்ன பண்ணுறாரு, இந்த 7 காஃபி பீன்ஸை வந்து அவர் தாடிக்குள்ளே வந்து ஒளிச்சு அவர் எடுத்துகிட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்து கர்நாடகாவில் உள்ள சந்திரகிரா அப்படின்ற ஒரு மலையில வந்து அவர் என்ன பண்றாரு, இந்த 7 காஃபி பீன்ஸை வந்து அவர் பயிரிடுறாரு. அப்படி பரவுனது தான் இந்த காஃபி இந்தியாவில் ஃபுல்லாக. இந்தியாவில் வந்து கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு போன்ற 3 மாநிலங்களை வந்து அதிகமாக இப்போ வந்து காஃபி வந்து விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. காஃபி பீன்ஸ் வந்து நிறைய விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் 97% வந்து இந்த காஃபியோடைய தேவையை பூர்த்தி செய்து இந்த 3 மாநிலங்கள் மட்டுமே. அப்போ பார்த்துக்கிடுங்க, நம்ம இந்தியாவில் வந்து அரபியான்னு சொல்லிட்டு ஒரு காஃபி பீன்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸானது, ரொம்ப விலை உயர்ந்தது. இதை வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் நம்ம வந்து இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ பார்த்துக்கிடுங்க, எங்கே உருவான ஒரு இதை நம்ம இந்தியாவுக்கு எடுத்துட்டு வந்து நம்ம இந்தியாவிலேருந்து மற்ற நாடுகளுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா நம்ம எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய செகண்ட் பார்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் போடுறோம். நம்ம சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பார்ட் 2 நெக்ஸ்ட் வீடியோவுக்கு வரும். Okay, bye, see you.